இனிய தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய தலைப்பு தெருக்கூத்து. தெருக்கூத்து தான் நம்முடைய தமிழகத்திலே ஆதி கலா நிகழ்ச்சியாக மக்களுக்கு மகிழ்வித்து வந்தது. இந்த கூத்தானது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. இதற்கென்று ஒரு வாத்தியார் ஒருவர் வேண்டும். இன்றைய தினம் நான் நேரில் சென்று எங்கள் கிராமத்தில் விசாரித்ததில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தலைப்புகளிலே தெருக்கூத்துகள் நடைபெறுகிறது. இந்த தெருக்கூத்துகளிலே முக்கியமானவர் வாத்தியார். அவருக்கு எல்லாமே மனப்பாடமாக தெரியும். அவர் பக்கத்திலே அவர்கள் கையிலே வைத்து கொண்டிருக்கிற ஹார்மோனியம் தான் அவர்களுக்கு உண்மையான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அதை வைத்துக்கொண்டு அந்த கூத்து இருக்கிற தலைப்பிலே என்னென்ன கதைகள் இருக்கிறதோ அந்த கதைகளை எல்லாம் ஆரம்பிப்பார். அந்த வாத்தியாருக்கு இணையான ஒரு இணையான ஒரு திறமை உள்ளவர் கோமாளி. அவரும் சாதாரணப்பட்டவர் அல்ல. அந்த கதையை நகர்த்துவதில் வாத்தியாருக்கும் கோமாளிக்கும் மிகுந்த ஒரு ஒரு பொறுப்பு இருந்தது. அதை அவர்கள் செவ்வனே நிறைவேற்றியிருந்தார்கள். அதிலே நீங்கள் பார்த்தோமேயானால் அதிலே ஹரிச்சந்திரன், கீசகவதம், நல்லதங்காள், அர்ச்சுனன் தபசு போன்ற பல்வேறு சமூக நாடகங்களும் அதே நேரத்திலே அதை ஒட்டிய ஒரு சரித்திர நாடகங்களையும் மையமாக வைத்துக்கொண்டு அவர்கள் அந்த கூத்து என்ற ஒரு நிகழ்ச்சியினை செய்து வந்தார்கள். அதிலே பெண் வேடம் இட்டிருக்கிறவர் ஆண் தான் பெண் வேடம் இட்டிருப்பார். எனவே அங்கே இருக்கக்கூடிய எல்லா நபர்களையும் அவர்கள் அந்த நேரத்திலே ஊரிலே இருக்கிற முக்கிய தலைவர்களை எல்லாம் அந்த கூத்திலே ஒரு இடத்திலே எப்படியாவது கொண்டு வந்து விடுவார்கள். அது அவர்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும். என்ன வகையில் என்றால், அவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது சொல்லுகின்ற பொழுது அவர்கள் நல்ல முறையிலே நன்கொடை வழங்குவார்கள். இந்த வகையிலே அவர்களுடைய கூத்து இருக்கும். இந்த கூத்திலே அவர்கள் போடுகின்ற வேடங்களும் மற்றவை எல்லாமே கிராமத்தில் இருக்கிற அனைத்து பொதுமக்களும் கண்டுகளிக்கக்கூடிய வகையிலே அன்றைக்கு இருந்தது. இதில் குறிப்பிடத்தக்க ஹரிச்சந்திரனுடைய நாடகத்தை எடுத்துக்கொண்டால் அவன் பொய் சொல்லாமல் இருப்பதற்கு எவ்வளோ கஷ்டப்படுவான் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, நாடகத்தில் பார்க்கின்ற பொழுது நமக்கு மிகவும் கவலையாக இருக்கும். அடுத்ததாக நல்லதங்காள் என்ற ஒரு நாடகத்தை விரும்பி பார்ப்பார்கள். அதில் தன்னுடைய எட்டு குழந்தைகளையும் எடுத்து அவள் கிணற்றிலே போடுவாள். அப்பொழுது அந்த ஜனங்கள் முழுவதுமே அழுவார்கள். விடிய விடிய நடக்கின்ற அந்த இதிலே மிக முக்கியமானது அர்ச்சுனன் தபசு. விடிய விடிய அந்த நாடகம் நடைபெறும். அவன் அந்த அர்ச்சுனன் மேலே ஏறிக்கொண்டு ஒரு மரத்திலே கம்பத்திலே அவர் போட்டுருவார். அந்த கம்பத்தில் ஏறி உட்கார்ந்து கொண்டால் கருடன் வந்து மூன்று முறை சுற்றும் வரை எவ்வளோ நேரமானாலும் சரி, விடிந்தாலும் சரி, விடிந்ததற்கு பின்னால் இருந்தாலும் அவன் இறங்க மாட்டான். அந்த முறையிலே கருடன் மேலே மூன்று முறை சுற்றும் சத்தியத்துக்குட்பட்டு என்று கிராமத்தில் இருப்பவர்கள் சொல்வார்கள். அந்த முறையில் இந்த தெருக்கூத்து முறையை மிக மிக சரியாக கொண்டிருந்த காலத்திலே அவருக்கு வருமானம் இருந்தது. ஆனால் அதற்கு பின்னாலே அதை அடிபடுகின்ற அளவிலே ஒரு ஆபாசமான ரெக்கார்ட் டான்ஸ் என்று ஒன்று வந்தது. வந்ததற்கு பின்னாலே இந்த தெருக்கூத்து முழுவதுமாக அழிந்து விட்டது. அதற்கு பின்னாலே பல பேர் சங்கர்தாஸ் சுவாமிகள் போன்றவெல்லாம் நல்ல நல்ல சமூக நாடகங்களை எல்லாம் செய்து தமிழ்நாட்டிலே நாடகக்கலைக்கு முக்கியம் வந்தார்கள். ஆனால் கிராமத்திலே இந்த தெருக்கூத்துக்கு அடுத்ததாக அதை முழுவதும் முறியடிக்கும் வகையிலே, தோல்வி அடையும் வகையிலே அன்றைக்கு ரெக்கார்ட் டான்ஸ் என்ற ஒரு தீமை இருந்தது. ஒவ்வொரு ஊரிலும் நடக்கின்ற அந்த சாமி விழாவினை அடுத்ததாக பங்குனி மாதம் மாதம் சித்திரை மாதத்திலே நடைபெறும் அந்த தெய்வ விழாவிலே இதை கொண்டு வந்து போடுவதிலே அந்த ஊரில் இருக்கிற இளைஞர்களுக்கும், ஏன் வயது அதிகமாக இருக்கின்ற கிழவர்களுக்கு கூட அதிலே ஒரு ஆசை இருந்தது. எங்கள் ஊரில் இதே மாதிரி ஒரு தடவை அதை கொண்டு வந்து போட வேண்டும் என்னிடம் கேட்டுக்கொண்டார்கள். நாங்கள் சிறுவர்களெல்லாம் சேர்ந்து நேரு இளைஞர் மன்றம் என்று வைத்திருந்தோம். அதனாலே வந்து நேரில் வந்து நாங்கள் இதை செய்வதற்கு வழிவிடுங்கள் என்று என்னை கேட்டுக்கொண்டார்கள். நானும் ஏதோ அவருடைய அத்தனை பேருடைய ஆசையை விருப்பத்தையும் பூர்த்தி செய்ய வேண்டும் முறையிலே, ஆனால் ஆபாசமாக இருக்கக்கூடாத ஒன்று ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் சொல்லி அந்த இடத்திலே நான் அனுமதி கொடுத்தேன். ஆனால் வந்து பார்க்கின்ற பொழுது நிறைய நிறைய ஆபாசங்கள் கலந்து அந்த ஆட்டங்கள் இருந்தன. ஒரு இடத்திலே அது தாங்க முடியாத அளவிலே இருந்தபோது நேராக மேடை ஏறி அதை நிறுத்தினேன். இனிமேல் கொண்டு இந்த நாடகத்தை போடக்கூடாது என்று சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அங்கிருந்து பெரிய பெரியவர்களும் சிறுவர்களும் இளைஞர்களும் ஓடி வந்தார்கள். தயவு செய்து இந்த பார்ப்பதற்கு எங்களுக்கு வழிவிடு, நீ சென்று வீட்டுக்கு கொண்டு போய் என்னை கையை பிடித்து கொண்டு வீட்டிலே கொண்டு வந்து விட்டு விட்டார்கள். காலை எழுந்ததும் நான் கல்லூரி செல்வதற்காக கோவை செல்ல வேண்டும். உடனே அங்கிருந்தவர்களெல்லாம் அவர்களையும் என்னையும் சேர்த்து ஒரு பால் வண்டியில் ஏற்றி அனுப்பினார்கள். நான் பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு வந்தால் தான் பஸ் பிடிச்சு செல்ல முடியும். அங்கே நானும் இறங்கினேன், அவர்களும் இறங்கினார்கள். அதிலே அந்த வேடம் போட்டுக்கொண்டு முதலாக நடித்த அந்த தாய்மார்கள் சகோதரிகளும் என்னிடம் வந்தார்கள். அவர்கள் சொன்னார், பன்னிரெண்டு மாதத்திலே இந்த இரண்டு மாதம்தான் எங்களுக்கு நிகழ்ச்சிகள் இருக்கும். இந்த ரெண்டு மாதத்திலே வைத்து சம்பாதித்து கொண்டு தான் எங்களுக்கு எத்தனையோ கஷ்டங்களும் நஷ்டங்களும் இருந்தாலும் கூட எங்கள் குடும்பத்தை நடத்த முடியும். எங்களுக்கென்று ஒரு குடும்பம் இருக்கிறது. இதை ஏற்பாடு செய்தவர்களும் சரி, அங்கு இருப்பவர்களும் சரி, எங்களை ஒரு மாதிரியாகத்தான் பார்த்து கொள்வார்கள். எங்களிடத்திலே நெருங்கி வந்து பணத்தை கொடுத்து எங்களை அவர்களுடைய இஷ்டத்திற்கு ஆடச் சொல்வார்கள், பாடச் சொல்வார்கள். எங்களுக்கு ஏன் பல வகையிலே தொந்தரவு வரும்? இதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாங்கள் இதை ஒரு வேறு வழி இல்லாமல் தான் செய்து வருகிறோம் என்று எங்களிடத்தில் அழுதார்கள். இதை கேட்கிற பொழுது மனதுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. இருந்தாலும் அவர் வயிற்று பிழைப்பிற்காக அவ்வாறு செய்தாலுமே கூட இளைஞர்களும் மற்றவர்கள் கெட்டுப்போகிறார் என்று அங்கலாய்த்தேன். மாறாக ஊரிலே இருக்கிற வயதான பெரியவர்களெல்லாம் வந்து என்னிடத்திலே அதற்கு அனுமதி கொடுங்கள், அவ்வாறு தடுக்காதீர்கள் என்று சொன்னார்கள். இது எனக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. அதற்கு பின்னாலே அதுவும் அழிந்து போய் இன்றைக்கு நாடகக் கலையையும் சரியாக இல்லாமல் இன்றைக்கு சினிமா வந்து இளைஞர்களெல்லாம் கெட்டு போய் கொண்டிருக்கிறார். நல்லதாக நாலு செய்திகள் இந்த சினிமாவிலே இருந்தாலும் அதைவிட அதிகமான முறையிலே இன்றைக்கு ஆபாசங்கள் தலைவிரித்து ஆடுகின்றது சினிமாவிலே. இந்த சினிமா தான் இப்படித்தான் இருக்கிறது என்று சொன்னால், அதற்கு அடுத்தபடியாக வந்த செல்லு என்கின்ற கைபேசி அதைவிட மிக மிக மோசமான நிலையிலே இளைஞர்களை கெடுத்து கொண்டிருக்கிறது. என் உள்பட எல்லோரும் அதை பார்க்க தொடங்கி இருக்கிறோம். இன்றைக்கு எந்த தொழில் செய்வதாக இருந்தாலும், அவர்கள் சாதாரணமான ஒரு பால் விற்பவர்களாக இருந்தாலும் அல்லது மார்க்கெட்டில் இருந்து அவர்கள் தங்களுடைய தொழிலை செய்து கொண்டிருந்தாலும், வியாபாரம் செய்து கொண்டிருந்தாலும், எல்லோரிடமும் இன்றைக்கு அந்த கைபேசி இருந்து கொண்டிருக்கிறது. அவற்றிலிருந்து நல்லதையும் பெறலாம், கெட்டதையும் பெறலாம். எனவே இன்றைக்கு இளைஞர்களை கெடுக்கக்கூடிய வகையில் தான் நவீன சாதனங்கள்லாம் இருந்து கொண்டிருக்கிறதை பார்த்து அதை கவனமாக கையாள வேண்டும். இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர் கையாள வேண்டும் என்ற விருப்பத்தை மட்டும் வெளியிட்டு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.